அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதல்வர் Jayalalithaa இருந்த காலத்திலேயே Sasikala உறவினர்களில் தினகரனுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அதன்பின் Sasikala வின் அரசியல் வாரிசாக அடையாளம் காணப்பட்டவர் தினகரன். 2011ஆம் ஆண்டு முதல் Jayalalithaa மறைவு வரை அரசியல் பக்கமே எட்டி பார்க்காமல் இருந்த தினகரன் Jayalalithaa மறைவை தொடர்ந்து Sasikala வுடன் போயஸ் கார்டனில் டேரா போட்டார். Sasikala வுக்கு பின்னிருந்து முழுமையாக அதிமுகவை இயக்கிக் கொண்டிருந்தவர். Sasikala சிறைக்கு போன நிலையில் Aiadmk துணை பொதுச் செயலாளராகி ஆர்கே நகர் தேர்தலிலும் போட்டியிட்டார். ஆனாலும் டெல்லி தினகரனை சும்மா விடவில்லை. இப்போது தேர்தல் ஆணையத்துக்கு லஞ்சம் கொடுக்க முயற்சித்தது, ஹவாலா வழக்குகள் என அடுத்தடுத்து நெருக்கடியின் உச்சத்தில் தினகரன் சிக்கிக் கொண்டிருக்கிறார். இது தொடர்பாக சிறையில் தம்மை சந்தித்த நாமக்கல் வழக்கறிஞரிடம் குமுறி கொட்டியுள்ளார் Sasikala. தாம் அரசியலுக்கே வராமல் ஒதுங்கியிருந்தால் தினகரன் இந்த அளவுக்கு துன்பத்தை அனுபவிக்க வேண்டியிருந்திருக்காது. என்னால் தான் தினகரனுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு விட்டது என கதறி அழுதுள்ளார். Sasikala வுக்கு அந்த வழக்கறிஞர் தான் ஆறுதல் கூறியுள்ளார். Sasikala வுடன் சிறையில் இருக்கும் இளவரசியோ எதை பற்றியும் கவலை இல்லாமல் இருக்கிறாராம். நன்றி.